இவர் சொன்னதை பத்தி ரெண்டு மனசுல சொல்லணும்னு தோணுதுங்க.
ம்
பிறர் வந்து புறத்துல நம்மள ஆதிக்கம் செலுத்தவோ பயன்படுத்தவோ எப்படி நினைச்சாலும் கூட அந்த பாதிப்பும் நமக்குள்ள அகத்துலதான் இருக்கு இல்லைங்களா?
ம் ஆமா ஆமா ஆமா.
பிசிக்கலா உங்களை வந்து கட் பண்றதுங்கிறது வேற, அதை நம்ம தடுத்தே ஆகணும், எஸ்கேப் ஆகி ஆகணும்.
ம் அது
உங்களை காயப்படுத்துறது திருடுறதெல்லாம் வேற. ஆனா 99% அது கூட சைக்கலாஜிக்கலா தான் இருக்கு.
சைக்கலாஜிக்கலா தான்.
ஒருத்தன் திட்டுறதால ஒரு தடவை திட்டிட்டு போயிடுவான், திட்டிட்டானே திட்டிட்டானே திட்டிட்டானேன்னு.
ம் ம்
அது 99% சைக்கலாஜிக்கலா தான் அது இருக்கு.
ம்
இந்த கான்செப்ட் அப்ளை பண்ணோம்னா அதுவும் போயிருது, அண்டர்ஸ்டாண்டிங்ல அதுவும் ஓடிடுது.
ஆமா ஆமா.
ஒண்ணு நீங்க சொன்ன மாதிரிங்க, அந்த நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க கூட, நம்மளை முன்பின் பார்க்காதவங்க கூட, ரொம்ப நெருங்கி பழகாதவங்க கூட சும்மா வந்தாங்கன்னா கடைக்கு ரோட்டு மேல கடை இருக்கு, 1000 பேர் வருவாங்க போவாங்க.
ம்
அவங்க கூட ஏதோ இந்த மாதிரி ஏதோ வேர்ட்ஸ் வந்து அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு தான் போறாங்க. ஏதோ ஒண்ணு கேக்குறாங்க. முதல்ல கூட நெஞ்சு வரைக்கும் தாடி எல்லாம் இருந்து இப்ப அந்த வேஷத்தெல்லாம் கூட கலைச்சாச்சு. அவங்க வந்து கேட்க தான் செய்யறாங்க. அவங்க வாலண்டியரா வந்து கேக்குறாங்க. அவங்க ஏதோ ஒண்ணு எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு தான் போறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க, இங்க ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள வந்த மாதிரி இருக்குதுங்கன்றாங்க. ஏதோ அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த இன்னசென்ஸ் வந்து அங்க பயங்கரமா வந்து வேலை செய்யதான் செய்யுது. அதுக்கு ஒரு விளைவு வந்து இருந்துட்டே தான் இருக்கு நம்மளுக்கு.
ம் அதாவது அந்த உணர்வை வந்து நம்ம தேக்க விடுறது, தேங்க விடுறது இல்லை.
அது ஒரு அரணா வந்து. ஆமாங்க
உணர்வு வந்து எல்லாமே போக ஆரம்பிக்கும் பொழுதே நம்முடைய மைண்டே வந்து வெயிட்லெஸ்ஸா மாறிடுது.
ஆமாங்க, ஒரு டோட்டாலிட்டி வந்துருது.
அது ரெஃப்ளெக்ட் ஆகுது.
இங்க எந்த டிப்ரெஷன் கிடையாது, ஒரு கான்ஃபிளிக்ட் இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து அன்றாட வாழ்க்கையில தினசரி அனுபவமா இருக்குது. இது என்னைக்கோ 5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறது இல்லாம டே டு டே லைஃப்ல வந்து அதை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கோம் ஒவ்வொரு மூமெண்ட்லயும். அதனால உங்களுக்கு புறத்துல பாதிப்பு இல்லை.
புத்தகத்தை பற்றி பேசுனாங்க, புக்ஸ் பற்றி படிச்சதை வந்து இந்த மாதிரி விளக்கமாக நிறையா இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம்
இல்லை நீங்களே தனிமையில் உட்காந்து உள்ளுணர்வாக எல்லாம் எழுதுனீங்களா, இல்லை வெளியில உலகத்தில் வச்சு மக்கள் மத்தியில் வச்சு ஏதோ ஒரு கருத்தெல்லாம் எழுதுனீங்களா, இல்லை நீங்கள் இறைவன் கடவுளே உங்கள்கிட்ட வந்து தனிமையில் உட்காந்துருக்கும் போது கடவுளை வந்து சிந்தனையில் வச்சு எழுதுனீங்களா? இது கேட்டுக்க தெரிஞ்சுக்கோ கேட்கணும்.
குரான் மாதிரி வந்ததான்னு கேக்குறாரு.
தெரிஞ்சுக்கலாம். இறைவன் உங்களுடைய வந்து
இல்ல
அது இருந்து ஒரு பியூட்டி இருக்குங்க, அந்த தெரியும் போது.
இந்த மூணுல எதுங்க உண்மை?
இல்ல, அதாவது
நீங்களே தனிமையில்.
முதல்ல வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் என்ன விஷயம் புரிஞ்சுக்கிட்டது வந்து நம்ம வந்து தப்பான போயிட்டோங்கிறத புரிஞ்சது. நமக்கு போற போற தப்பான போகும்போது இப்போ நீங்க வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஷார்ட் சர்க்கியூட் எங்கேயோ ஆயிருது, எதையோ சுவிட்சில் எங்கேயோ பிரச்சனை ஷார்ட் சர்க்கியூட் ஆயிட்டு இருக்கு. நீங்க எந்த சுவிட்ச் போட்டாலும் ஃபீஸ் அடிச்சிருது. பிறகு நீங்க ஒவ்வொரு இதாக பார்த்து பார்த்து போடும் பொழுது எல்லா சுவிட்சையும் பாடும்போது ரொம்ப பொறுமையா பார்த்து இது பண்ணும் பொழுது எங்க ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த சுவிட்சை விட்டுட்டு மற்றதெல்லாம் நீங்க போட ஆரம்பிச்சிடுறீங்க. அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அப்புறம் உங்களுக்கு ஓகே ஆயிருது. அப்ப தேவையில்லாததுகளெல்லாம் நான் நிப்பாட்டிடுறோம்.
சரி சரி.
அந்த தேவையில்லாததெல்லாம் நிப்பாட்டி நம்ம கண்டுபிடிக்கும் பொழுது நமக்கு ஒரு தெளிவு வந்துடுது.
பிறகு நாம என்ன வந்து அடுத்தவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றதுங்கிறதெல்லாம் கான்வர்சேஷன் பண்ண பண்ண புதுசு புதுசாக அந்த கருத்துக்கள் அந்தந்த நேரத்தில் தோன்றது தான்.
சரிங்க.
நீங்க கேள்வி கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதில் நமக்கு உங்களை நீங்க ஒரு கேள்வி ஒரு நீங்க சும்மா கேட்க போறது இல்லை, ஏதாவது ஒரு காரணத்தோட கேட்கறீங்க.
ம். நமக்கு கண்டிப்பாக. ஆமாம், நைட்டு பேசிட்டு வராங்க ஐயா.
அப்போ எந்த எதையோ ஒரு வழங்க வைக்கிற நாம எதையோ ஒன்று வழங்கணும்னு நினைக்கிறீங்க, அதை எப்படி சொன்னா நீங்க விளங்கிடுவீங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுது. அப்போ உங்களை வழங்க வைக்கிறதுக்காக நான் சில முயற்சி பண்றேன், அதுக்காக சில சில உதாரணத்தை சொன்னா நீங்க விளங்கிடுவீங்கன்னு சொல்லி நம்ம சில உதாரணங்களை நம்ம தயார் பண்றோம்.
சரி பண்ணுறேங்க.
அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது. பிறகு இதெல்லாம் இப்படி நிறையா பேருக்கு விளக்குனதை பிறகு கொஞ்சம் தொகுத்து ஒரு புக்கா போடுவோமேன்னுட்டு ஒரு எண்ணம். முதல்ல நம்ம பேசுனதை தான் பிறகு புக்கா போடுறோம்.
சரி சரி சரி.
எடுத்த இடத்துல புக்கா போடுறாங்கன்னா எதை எழுதுன்னு தோணாது.
ம்.
கடவுள்லாம் வந்து சொல்ல
இறைவன் சொல்றீங்க
ஒரு வேளை சொன்னான்னு சொல்லியிருக்கலாம், எனக்கு கேட்டு எனக்கு தெரிய முடியாது சொல்லல.
நீங்களே தான் எல்லாமே. ஏங்கய்யா இதுதான் விஷயங்க. நீங்களே தான் பொதுப்படியாக வச்சு பார்த்து தெரிஞ்சு
ஆமா ஆமா,
ஐயா ஒரு முக்கியமான முக்கியமான பாயிண்ட்டுங்க ஐயா.
நாமளே தான் கடவுளா வந்து எழுத வச்சுட்டோம்.
இல்லை தெரிஞ்சுக்கிறது கேட்டுங்க.
இல்ல இல்ல, எந்த சுவிட்ச் ஷார்ட் சர்க்யூட்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 40 வருஷம் தான் இருக்கு.
அவ்வளவுதான், ரொம்ப சுலபமா முடிச்சிட்டேன்.
40 வருஷத்துல என்னங்க 40 வருஷம் தானுங்க ஐயா.
40 வருஷம் போதும் பார்த்தா என்னங்க ரொம்ப வருஷம் பேசலாம். நான் 4 வருஷம் 2 நிமிஷம் கேட்டேன், நம்ம கேட்ட வயசு கேட்டா
40 வருஷத்துல முடிச்சிட்டேன்.
ஐயா ஒரு 40 வருஷத்துல ஷார்ட் சர்க்யூட் கண்டுபிடிச்சிட்டாரு.
ஐயா, அதுலயே இப்ப இதுலயே ஒரு கேள்விங்கய்யா. இப்போ நீங்க 40 வருஷத்துல உங்களுக்கு அந்த எல்லை வந்து உங்களுக்கு பிடிவிட்டு போச்சுங்க. இப்ப ஆக்சுவலி இன்னும் வந்து நிறைய பேர் அதை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அது அந்த எல்லையை போய் அடையாததுக்கு முன்னாடியே நின்றுறாங்க பாதியில. இல்ல அதுக்கு போலாமா வேண்டாமான்ட்டு இன்னும் சில பேர் யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது கரெக்டான கோல் எப்படி போய் அதை போய் அடையிறதுக்கான வழிமுறைகள்?
இல்ல அதான் சொல்றேன்ல, இப்ப இது வந்து இந்த நம்ம எதுனாலுமே அகத்தை சீரமைக்கிறதுக்கு தான் நமக்கு டார்கெட்டே. அதுதான் அகத்தை சீரமைக்கிறதுக்கு நம்மளால செய்யறதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை நீட்டு கண்டுபிடிக்கிறது தான் அது.
எல்லையே கிடையாது.
நம்ம நீங்க வந்து அகத்தை சீரமைக்கிறதுக்கு நம்ம கையில ஏதோ வழி இருக்கு, நமக்கு ஏதோ ஒரு ஸ்கோப் இருக்குன்னு நினைக்க நினைக்க நீங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. நம்ம பண்ற வழியெல்லாம் தப்பான வழின்னுட்டு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் போக மாட்டீங்க. இப்போ நீங்க அதான் நம்ம காலையில கூட ஒரு உதாரணம் சொன்னோம்ல, இப்போ நீங்க ஒரு கொஞ்சம் இருட்டுல நம்ம போறோம், நடந்து போயிட்டு இருக்கோம். போகும்போது ரோட்டில் ஒரு பெல்ட் விழுந்து கிடக்கு, அருமையான பெல்ட்டா இருக்கு, யாரோ போட்டு போயிட்டாங்க போல சொல்லி நம்ம கையில எடுக்கிறோம். எடுத்தா அது பாம்புன்னு தருது. அது பாம்புன்னு தெரிஞ்ச மாத்திரத்துல அதை பிறகு நம்ம கனெக்ட் பண்றது இல்லை, எந்த திசையில விட்டெறிஞ்சான்னு சொன்னா இப்போ சேஃப்டியா போய் லேண்ட் ஆகும்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறது இல்லை. அது யார் மேல லேண்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி யோசிச்சிடறோம். அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டுனா போதும். அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டோம்னா நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன செய்யறதுக்கு ஏதாவது ஒண்ணுங்கிறது வேற. நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் தப்பான விஷயத்த நம்ம திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா அதை தப்பானதை திருப்பி திருப்பி பண்ண மாட்டோம்ல. அதை தப்பு பண்றோங்கிறத தெரிஞ்சிடறோம், பண்ணின தப்பு திருப்பி பண்ண மாட்டோம். இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம ஒரு குழந்தையா இருக்கிறோம், நெருப்புன்னா என்னன்னே நமக்கு தெரியாது. முதல் முதல்ல அந்த நெருப்பை நம்ம பார்க்குறோம், நம்ம அருமையா இருக்கேன்னு சொல்லி கையை வச்சான்னு சொன்னா கையை பொசிக்கிறது. அப்புறம் அதுக்கு பிறகு நம்ம ஒரு காலமும் நம்ம கான்சியஸா போய் கை வைக்க மாட்டோம். நம்மள அறியாமலே வேணா நம்ம வேற எங்கேயோ பார்த்துட்டு இங்கே போய் வேணா கை வச்சிருக்கோம், தெரிஞ்சு நம்ம கை வைக்கிறது இல்லை. அப்போ நமக்கு அதே மாதிரி நாம என்ன பண்ணிடுறோம், நாம அறிவு தான் நம்மளை ஏமாத்திக்கிடுது, நம்மளை பிரச்சனை பண்ணுதுங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம்னு சொன்னா, ஏன்னா உண்மையில நம்ம என்னன்னு சொன்னா அறிவு வச்சுதான் எல்லா காரியமும் பண்ணிட்டு இருக்கோம். புறக்காரியங்கள் அத்தனை அறிவு வச்சுதான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா அகத்துல மட்டும் அகம்தான் எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்கு. நம்முடைய அறிவு தான், நம்முடைய மனசு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கு. அப்போ ஒரு இடத்துல நம்ம செய்ய வேண்டிய மனசை இன்னொரு இடத்துல நம்ம செய்யக்கூடாதுங்கிற அம்சம் இருக்கு. அப்ப அகத்தை பொறுத்தளவுல அறிவை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான். அகத்தை பொறுத்தளவுல இன்னோசன்ஸ் தான் பயன்படுத்தணும், புறத்தை பொறுத்தளவுல அறிவை பயன்படுத்தணும். அதை வந்து நம்ம வந்து இன்னோசன்ஸ்னா என்ன, ஒண்ணும் செய்யாம இருக்கிறது தான் இன்னோசன்ஸ். சரி, எதுவுமே செய்யறது இல்லை. குழந்தைக்கு பொறுப்பு கிடையாது பாத்தீங்களா? பொறுப்பு இல்லாம அகத்தை பொறுத்தளவுல பொறுப்பு இல்லாம தான் நடந்துக்கணும், எந்த பொறுப்பையும் கையில எடுக்கக்கூடாது. புறத்தை பொறுத்த அளவுல எல்லா பொறுப்பையும் கையில எடுக்கணும். புறத்தை பொறுத்தளவுல பொறுப்பை எடுத்தாதான் அந்த இது சீரமைய முடியும். பொறுப்பே இல்லாம இருந்ததுன்னா அது எப்படி என்ன பிரச்சனை இருந்தால் அதே பிரச்சனை தொடர்ந்து இருந்துட்டே தான் இருக்கும். அகத்தை பொறுத்தளவுல நம்ம பிரச்சனை கையில எடுத்தாதான் பிரச்சனை. அப்ப அகத்தை பொறுத்தளவு நம்ம பிரச்சனை கையில எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் கண்டுபிடிக்கிறது. இது அந்த காலத்துல என்ன சொன்னா இப்படி எல்லாம் யோசிச்சு எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் இறைவன் பொறுப்புல விட்டுறது. எப்ப நீ பாத்துக்க, நீனே சால்வ் பண்ணிக்க. அவங்க அகம் புறம் எல்லாம் பிரிக்கிறது இல்லை, எல்லா பொறுப்பும் ஒன்னே சேர்ந்தது. நீ நன்றே செய்வாய் பிழை செய்வாய்.
சரிங்க. அது இன்னொரு கொஸ்டின் இருக்குங்க.
ஏங்க இந்த உட்கார்றப்ப எந்திரிக்கிறப்ப எல்லாம் கூட
இப்ப அதுவே வந்து இப்போ கடவுள் மயமாக விடுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. எல்லா சாட்சியாக இருப்பவனே தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க, கடவுள்னு சொல்றாங்க. அவனுடைய அணுவும் அசையாதுன்னு சொல்றாங்க, எல்லாம் நீக்கமா நினைச்சுக்கணும்னு சொல்றாங்க. அதனால வந்து அவனை முன்னிறுத்தி செய்யறதுனால அந்த அவனே அந்த கடவுளாகப்பட்டவனை வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க, நம்பிக்கையில அங்க வைக்கிறாங்க. அது தவறுங்களான்னு கேட்க.
வைக்கிறாங்க. இல்ல அது வந்துதான் கரெக்டா. அந்த காலத்துல அது கரெக்டா இருந்திருக்கு.
சரிங்க,
இந்த காலத்துல எல்லாரும் அப்படி செஞ்சு செஞ்சு பாக்குறாங்க, ஆனா சக்சஸ் ஆக மாட்டேங்குது.
சக்சஸ் ஆக மாட்டேங்குது.
ஏன்னு சொன்னா அந்த காலத்துல உள்ள நம்பிக்கை இந்த காலத்துல இல்லை.
சரி,
ஏன்னா இவங்க இப்ப எல்லாருமே அந்த நம்முடைய அறிவு வந்து வளர்ச்சி அடைஞ்சனால அறிவைத்தான் நம்ம நம்புறதுக்கு தயாரா இருக்க முடிய, நம்பிக்கையை நம்புறதுக்கு நம்ம தயாரா இல்லை.
இப்போ அகத்துல வந்து சும்மா இருக்கும்னு சொல்றீங்க, எதையுமே வந்து ஆலோசனை பண்ணிட்டு அதுக்குள்ள ஒண்ணு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா
புறத்துல வந்து அறிவை பயன்படுத்தி இது செய்யணும் இது செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்போ புறத்துல வந்து அந்த அறிவை பயன்படுத்தும் போது அங்க ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்து அகத்துக்கு அந்த பாதிப்பு வருது இல்லைங்க, அதுக்கு என்ன பண்றதுங்க?
அதான் வரும், என்ன வேணாலும் வரும். இல்ல அது வந்து நீங்களா கொண்டு வரதில்ல பாத்தீங்களா, அதுவா வரும். அகம் அதுக்காக நீங்க வந்து அகத்தை நீங்க விட்டுட்டீங்கிறதுக்காக அகம் செயல்படாம இருக்கிறது இல்லை. எல்லா உணர்வுகளும் வரும், அந்த சூழ்நிலைக்கு தகுந்த உணர்வுகள் வரும். வந்துட்டுன்னா அதை நீங்க அந்த உணர்வு நீங்க சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே போயிடும்.
அதுவா வந்துட்டு அதுவா போயிட்டு போகுது, அதை பத்தி இது ஃபீல் பண்ணக்கூடாது, கண்டுக்கூடாது.
அதுவே வந்துட்டு அதுவே போயிடும். நீங்க அதை பத்தி கண்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா உங்க பின்னால நிழல் வந்துட்டே தான் இருக்கும்.
சரி.
நீங்க நிழல் வந்து நல்ல தரையிலையும் விழும், அசுத்தத்திலையும் விழும். நிழல் வந்து நல்ல தரையில விழுந்தா பரவாயில்ல, அசுத்தத்துல விழக்கூடாதுன்னு எல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. அது எங்க வேணாலும் விழுந்துட்டு போட்டோம். நீங்க நடக்க வேண்டிய திசையில நீங்க ஒழுங்கா போயிட்டு இருந்தா போதும்.
இதை பத்தி நீங்க கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது தானாவே சரியாயிரும்.
சரி.
அது ஒன்றும் சீரமைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்கோப் இருந்ததுன்னா பரவாயில்ல.
இல்ல அது என்ன ஆகுதுன்னா அது மீண்டும் மீண்டும் அந்த தாட் வந்து வந்து கஷ்டப்படுத்திட்டே இருக்குது மனசு.
இல்ல அது வந்து என்னன்னா நம்ம அப்படி பழகிட்டோம். அதாவது வந்து அதை சீரமைக்க வேண்டிய கடமை இருக்கிறதுன்னு சொல்லி நினைச்சு இது வரைக்கும் அப்படியே நம்ம பழகிட்டோம்.
சரி சரி
அது தேவையில்லைங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா அந்த மாதிரி நமக்கு நாமளே போராட மாட்டோம்.
சரி. இப்ப உதாரணமா அவனுக்கு ஒருத்தர் பணம் ஒரு 10,000 கொடுக்க வேண்டியது இருக்குதுன்னு வைங்க.
ம்
புறத்துல வந்து அதை போய் கேட்கறது ஒரு கேட்டு ஆகணும், ஏன்னா அது வாங்கியிருக்காரு.
ம் ம்
அப்போ அவர் கொடுக்க முடியாது, பண்றது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டா மனசுக்குள்ள போராட்டங்கள் நடக்குது இல்லைங்களா?
ம் ம் ம்.
அதை என்ன பண்றதுங்க? உள்ள நடக்குது,
இல்ல அதான் சொல்றேன்ல, உங்களுக்கு போராட்டங்கிறது அதை நீங்க சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்துட்டு அது பாக்குல போயிடும். அது அதை நீங்க சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அது போட்டு போயிடும். அதை பத்தி ஃபீல் பண்ணாம
சரி பண்ண நினைச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போராட்டம் ஆயிரும்.
போராட்டம் ஆயிடும்.
போராட்டத்தை எடுத்து போராட்டம் நடத்துற மாதிரி ஆயிரும். அது வந்து தேவையில்லை, அது தன்னால தானே சரியாயிரும். ஆனா அது எதுக்காக வருதுன்னு சொல்லி சொன்னா மனோரீதியான ஒரு போராட்டம் வர்றது காரணமே புறச்செயலை தூண்டுறதுக்காக தான் வருது. அதை புற தூண்டுதலுக்கு பயன்படுத்திக்கலாம். புற தூண்டுதல் நல்ல தூண்டுதல் ஆகுது. அங்க நல்லது கெட்டது புறத்துல இருக்கு, நல்ல காரியங்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கிடலாம். அது மோசமான காரியத்தை தூண்டிச்சுன்னு சொன்னா அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஆனா அகத்தை நீங்க சீரமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது தானாவே சீரமைஞ்சிடும். அது வந்து நீங்க ஒரு உணர்வு வந்துன்னு சொன்னா அந்த உணர்வு வந்து அரை வினாடி தான் இருக்கும், அது முடிஞ்சு போயிருது.
அது கூட ஒரு போராட்டம் நடத்தக்கூடாது இல்லைங்க.
அது முடிஞ்சு போன பிறகுதான் உங்களுக்கே தெரியுது, முடியறதுக்கு முன்னாலே தெரியுறது இல்லை. இப்போ உதாரணமா நைட்ல பாக்குறோம், நட்சத்திரங்கள்லாம் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கு. இது இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்னு சொல்ற அளவுல இருக்கு. இப்ப இது நமக்கு நட்சத்திரம் இருக்கிறது நிதர்சனமா தெரியுது. சயின்டிஸ்ட கொண்டு காட்டுனீங்கன்னா அவங்க கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. ஏன்னா அந்த ஒரு நட்சத்திரத்திலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய ஒளி இங்க வந்து சேர்றதுக்கே எத்தனை ஆண்டுகள் ஆகுதுங்கிறாங்க. இப்ப இங்க உண்மையிலே இங்க நட்சத்திரம் இருக்குதா இல்லையான்னு சொல்லி அவங்க கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. நமக்கு நான் இருக்குன்னு நமக்கு தெரியுது, உண்மையில அங்க இல்ல. ஒளி என்னைக்கோ புறப்பட்ட ஒளி இங்க வந்து சேர்ந்துட்டு இருக்கு. அந்த டைரக்ஷனும் நட்சத்திரமே இல்லாம கூட இருக்கலாம், இருக்கவும் செய்யலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனா அதே மாதிரிதான் நமக்கு வரக்கூடிய உணர்வுகள்லாம் அதை நம்ம ஃபீல் பண்ணும் பொழுது அங்க அது முடிஞ்சு போயிருது. முடிஞ்சு போனது நம்ம சீரமைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அதை ஒரு தூண்டுதலா வச்சு நம்ம எக்ஸ்டர்னல் காரியங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நம்ம அதை கண்டுக்கிடாம விட்டுட்டோம்னா அது தானாவே சரியாயிடும். இல்லைன்னா போராடுறதுனால என்ன ஆயிருச்சுன்னா அந்த மோசமான உணர்வுகள் இன்னும் கொஞ்சம் ரினியூவல் ஆகிட்டே இருக்கும், தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டு அது உயிர் வாழ ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நம்ம அகத்தை பொறுத்த அளவுல எப்பவுமே அது ஒரு லிக்விட் ஸ்டேட்ல இருந்துகிட்டு இருக்கும். அது இன்னோசன்ட் ஸ்டேட்ல இருக்க வேண்டியதுதான் அது கடமை.
ஐயா இன்னொரு கேள்வி ஐயா, நம்ம ஞானம் அடைதல்ங்கிறது ஒரு ஒரு விசேஷமான தன்மை மாதிரிதான் நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்த 7 சக்கரா வந்து நம்ம பல இந்த கிரியா பிராணாயாமா போன்ற பயிற்சிகள்லாம் செஞ்சு அந்த சக்தி நிலையை நம்ம அந்த ஆக்னைக்கு கொண்டு வந்துட்டா ஞான நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது இந்த பிறவில கூட முடியுமா என்னன்னு கூட உறுதியா சொல்ல முடியாது.
ஸோ இப்போ நாம என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, நம்மளுடைய எண்ணங்களுடைய அமைப்பை வந்து நாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே ஞானம் தான் அப்படின்னு சொல்றோம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அதெல்லாம் வந்து யோகா மார்க்கங்கள்லாம் சக்தி மிக்க நிலைகள், நம்முடைய எனர்ஜி லெவலில் கூட்டிக்கிடுறது, சக்தி நிலையில கூட்டிக்கிடுறது. அது வந்து நமக்கு வந்து என்னுடைய நோக்கமே கடைசியில நம்ம மனசை வந்து சரிப்படுத்துறது தான் நோக்கம். மனசு கடைசி வரைக்கும் அலைபாஞ்சிட்டே இருந்தோன்னா நீங்க எவ்வளவு சக்தி பெற்றாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா இது வந்து என்னன்னா தேவையில்லாத நிழல் உத்தம் தான். நிழலை சரி பண்றதுக்கு எந்த முயற்சியுமே தேவையில்லை. சரி பண்ணாலும் சரிதான், சரி பண்ணலாலும் சரிதான். நிழலுக்கு அது எப்படினாலும் இருந்து போட்டுன்னு விடுறதுதான் நிழலை டீல் பண்ற வேண்டிய விஷயம். நிழலை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
மனசு அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆமா,
சரி, இன்னொன்னுங்க, அந்த படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படிங்கிறது இப்ப பிரம்மா விஷ்ணு சிவன், இதுதான் படைத்தல் காத்தல் அழித்தல். இப்போ சிவா வந்து அழிக்கிற சக்திக்குரியவர். இப்ப சிவாவை தான் நம்ம அந்த அருணாச்சல மலையில வந்து ரொம்ப வழிபட்டு இருக்கோம். இப்ப அழிக்கிற கடவுள் வந்துட்டு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபடுறது அவசியம் தான்.
இல்ல இதெல்லாம் அழித்தல்ங்கிறதே மாற்றங்கிறதான அர்த்தம். அழித்தல்னா இல்லாம பண்றது இல்ல, இருக்கிறதா மாத்திக்கிடுறது, மாற்றி அமைக்கிறது. வந்து ஒண்ணு வந்து ஒரு ஷேப் பண்றாங்க, அது மெயின்டைன் பண்றாங்க, அதை லிக்விடேட் பண்றாங்க. சொல்ல போனா லிக்விடேஷன் தான் சரியான இடம்ங்கிறது தான் கரெக்டான இடம். வந்து லிக்விடேஷன் தான் கரெக்ட். லிக்விட் ஆகிக்கணும்.
சரி,
அது ஷேப்ல இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் தான். லிக்விட் ஆகிட்டுன்னா ப்ராப்ளமே இல்லாம போயிடும்.
இல்ல இந்த கேள்வி எனக்கு எப்படி வந்தா, இந்த ஆ ஓ இம்ங்கிற சத்தம், அந்த ஆங்கிறது பிரம்மா, ஓங்கிறது விஷ்ணு, இம்ங்கிறது சிவா. இந்த ஆ ஓ இம் சத்தம் செய்ய செய்ய இந்த படைத்தல் காத்தல் அழித்தல், இந்த பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூணுமே வந்து சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த ஆ ஓ ஆ ஓங்கிறது எனக்கு ஓகே, படைக்கிறவர் கூட தொடர்பு கொள்ளலாம், காக்கிறவர் கூட தொடர்பு கொள்ளலாம், அழிக்கிறவர் கூட எதுக்கு தொடர்பு கொள்ளணுங்கிற ஒரு கேள்வி.
இல்ல அதான் லிக்விடேஷன் தான். அது லிக்விடேஷன், லிக்விட் தான் கரெக்டான இடம். எல்லாம் வந்து ஒரே நிலையில இருக்கக்கூடாது, மூவிங்ல இருக்கணும். மூவிங்ல இருக்கணும்னு ஒரு இடத்துல பிடிச்சிட்டு இருந்தான்னு சொன்னா அதை மாத்தி தான் அமைச்சு ஆகணுங்கிறது.